மிக்க மகிழ்ச்சி. அங்குலி யோகம் நலமே வளம் பகுதி இருபத்தி நான்கில் இன்றைக்கு நம்ம சில வினாக்களும் அதற்கான விடைகளும் பார்ப்போம். ஐயா வணக்கம். பெண், வயது ஐம்பத்தி ஐந்து, கழுத்து மற்றும் இடுப்பு இந்த இடத்தில் வேர்க்கூறு அடை மாதிரி இருக்கிறது, இதற்கு வழி கூறுங்கள். ஏற்கனவே இந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்லியிருக்கிறோம்னு நினைக்கிறேன். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை, இது மாதிரி வியர்க்குரு இருக்குது அப்படின்னா நீங்கள் குளிக்கும் பொழுது திரிபலா பொடியும் படிகார கல்லையும் பயன்படுத்த வேண்டும். சோப்பு வேறு எதுவும் பயன்படுத்தாதீங்க. உங்களுடைய உடம்புல வந்து ஒரு வறட்சித்தன்மை அதிகமாக இருந்துச்சுன்னா கற்றாழை சேர்த்துக்கொள்ளலாம். கற்றாழை சாற்றில் இந்த திரிபலா பொடியை வந்து நல்லா அரைச்சி கொஞ்சம் எடுத்துட்டு அதை வந்து பீர்க்கங்கூடு வைத்து உடம்பு முழுவதும் தேய்க்கணும். நல்லா தேய்ச்சி ஒரு பத்து நிமிஷம் கழித்து குளிச்சிடணும். குளிச்சுட்டு கடைசியாக தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி படிகார கல்லை வந்து உடம்பு முழுவதும் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் துவட்டிடலாம். அந்த மாதிரி தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு செஞ்சுட்டு வரும்போது தோலில் ஏற்பட்ட இந்த மாதிரியான ஒவ்வாமைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து வியர்க்கூறு, இந்த மாதிரி அரிப்பு, கருப்பு கருப்பாக இருக்கிறது, இதுக்கெல்லாம் இது வேலை செய்யும். செஞ்சு பாருங்கள். ஓகே. வணக்கம் ஐயா. நாற்காலியில் உட்கார்ந்து முத்திரைகள் செய்யலாமா? நீங்கள் அந்த நூற்றி எட்டு சூத்திரங்கள் புத்தகத்தை படிக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். அல்லது இப்போ நம்ம வந்து முத்திரைகள் செய்யும் வழிமுறைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம், அதையும் பார்க்கவில்லை. ஸோ இதெல்லாம் பாருங்கள். திரும்ப திரும்ப பழைய வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் வந்து பார்க்கும்போது நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். நாம் வந்து ஒவ்வொரு தடவையும் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுனுடைய நோக்கமே வந்து ஏற்கனவே செய்யப்பட்ட பதிவுகள் உங்களுக்கு பலன் தர வகையில் இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தான் அதை பதிவுகளாக வைத்திருக்கிறோம். இல்லாட்டி போட்டுட்டு அழிச்சிடலாமே. சரியா? அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் mudra அப்படின்னு சொல்லி இருக்கும். அந்த வீடியோவை பாருங்கள். நீங்கள் உட்கார்ந்த நிலையில் முத்திரைகள் தாராளமாக செய்யலாம். ஐயா வணக்கம். கண் மிதவைகள் Eye Floaters எதனால் ஏற்படுகிறது, என்ன முத்திரை செய்யலாம்? இப்போது இந்த கண்களினுடைய அப்படி கண் இமை தொய்வுன்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து இந்த கீழே எல்லாம் வீக்கமாக இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நீங்கள் வந்து முதலை முத்திரை, சரியா? முதலை முத்திரை, அதுக்கப்புறம் முத்தராசி முத்திரை, அதுக்கப்புறம் பாவை முத்திரை, இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். சரிங்களா? இந்த மூன்று முத்திரைகளையும் செய்து வாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஐயா, பெண், வயது முப்பத்தி மூணு, எனக்கு நெஞ்சில் இறுக்கம் ஏற்பட்டது, மூச்சு விட இறுக்கமாக இருக்கிறது, மூச்சு இழுத்தால் வலிக்கிறது. எல்லாமே மூச்சு சம்பந்தப்பட்டதுதான். சரியா? நுரையீரல் மருத்துவர் பஃப் கொடுத்துள்ளார். இது நான்கு நாட்களாக போட்டு இப்பொழுது மூச்சு இறுக்கம் குறைந்து சாப்பிட முடிகிறது. சரி, திரும்ப திரும்ப வந்து விடுகிறது. இந்த பிரானிக்கல் ஆஸ்துமா வராமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? சுவாச பயிற்சி முறையாக செய்ய வேண்டும். முக்கியமாக மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்குங்க. சுவாசத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வாமை இருந்துச்சுன்னா எலும்புச்சம்பழம், அசைவம் சாப்பிடுபவர்களாக இருந்தால் முட்டை, ஆட்டுக்கறி இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும். புரிஞ்சதா? அந்த மாதிரி நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் த உணவில் கவனம் வச்சுக்கோங்க. மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்குங்க. தினந்தோறும் காலையில் எழுந்தவுடன் மலம் கழிக்கிற மாதிரி ஏற்பாடு செஞ்சுக்கணும். இதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய சுவாச பிரச்சனைக்கு மருந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். நேரடியாக நம்ம சுவாசத்தை மட்டும் சரி செய்கிறோம், மற்ற எந்த பிரச்சனையிலையும் கவனம் செலுத்துவதில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் தலையில் வந்து குளிர்ச்சியான எண்ணெய்களை தேய்ப்பதை தவிர்க்க வேண்டும். இப்போ நிறைய பேர் வந்து முடி கருப்பாகணும்னு சொல்லி நிறைய நெல்லிக்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி இதெல்லாம் தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி அந்த எண்ணெயெல்லாம் பயன்படுத்துவீங்க. அதெல்லாம் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுடைய சுவாசம் வந்து கனமான சுவாசமாயிரும். அப்படி ஆகும் பொழுது உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன முத்திரைகள் செய்யலாம் அப்படின்னா சுவாச கோஷ முத்திரை. இது ஒரு அற்புதமான முத்திரை. இந்த பெருவிரலினுடைய மூன்று இடங்களில் தொட வேண்டும். ஒன்று வந்து நடுவிரல் வச்சு இப்படி, அப்புறம் சுண்டு விரல் ஆள் இது வச்சுட்டு ஆள்காட்டி விரல் நீட்டணும். சுவாச கோஷ முத்திரை இது வந்து இரண்டு கைகளிலும் நீங்கள் செய்யணும். அடுத்தது வந்து சுவாச முத்திரை. சுவாச முத்திரை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செய்யணும். மற்ற எல்லா விரல்களும் நீட்டியிருக்க வேண்டும். நடுவிரலினுடைய நகை கண்களை மட்டும் தொட்டு கொண்டு இருக்க வேண்டும். புரியுதா? இந்த மாதிரி. அதுக்கு அடுத்தது வந்து பிராண முத்திரை. இந்த மூன்று முத்திரைகளையும் நீங்கள் செய்து வரும் பொழுது உங்களுடைய சுவாச அந்த குழாய்கள் எல்லாம் ஒரு இறுக்கமான தன்மையிலிருந்து இலகுவான தன்மைக்கு மாறிவிடும். அதனால உங்களுடைய சுவாசம் எளிதாக இருக்கும். முக்கியமாக மலச்சிக்கல் இருக்கக்கூடாது. புரிஞ்சுதா? இப்போ உங்களுக்கு வந்து எதை சாப்பிட்றது அப்படின்றதுல குழப்பமாக இருந்துச்சு அப்படின்னா அருணா ஆரோக்கிய மையத்தில் இப்போ எல்லாமே உங்களுக்கு பண்டிலிங் பண்ணியிருக்கிறோம். ஸோ நீங்கள் அந்த ஆன்லைன் போனீங்கன்னா, அருணா ஆரோக்கிய மையம் ஆன்லைன் ஸ்டோர் போனீங்கன்னா ரெசிபிரேட்டரி health பண்டில்னு இருக்கும். அதில் கிளிக் பண்ணி அதில் என்னென்ன கொடுத்துருக்குறோமோ அதெல்லாம் அப்படியே வரிசைப்படி பயன்படுத்திட்டு வாங்க. ஒரு மூன்று மாத அளவில் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது முழுமையான தீர்வு கிடைக்கும். கூடவே இந்த மூன்று முத்திரைகளையும் செய்து கொள்ளுங்கள். புரியுதா? சரி, நன்றி ஐயா, பதில் தந்தமைக்கு நன்றி. ஆன்லைன் வாகரி பயிற்சியில் இணைவோம். பெண், வயது முப்பது, எனக்கு என் மகனுக்கு வயது இரண்டு, மகளுக்கு வயது ஏழு.
காணொலி எதையும் பார்க்க முடியாமல் போய்விட்டது. எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாதவர். சரி, ஆகையால் நீங்கள் நிறைய எழுதியிருக்கிறீங்க. ஆகையினால் வாகரி கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்கள். விரைவில் உங்களுக்கு அந்த வாய்ப்பு அமையட்டும். இப்பொழுது வாகரி வந்து நிறைய பேருக்கு பலன் தந்து கொண்டிருக்கிறது. உடல், மனம், ஆத்மா அந்த மாதிரி. ஸோ நம்ம வாகரி பயிற்சியை கற்றுக்கொள்வது நம்மளுக்கான எதிர்காலத்தை சிறப்பாக அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். பல விஷயங்களில் அது உதவிகரமாக இருக்கும். நீங்கள் கற்று பலனடைய இறையருள் புரியட்டும். புரியுதா? சரி. வணக்கம் ஐயா. பெண்களின் பிரசவ காலத்தில் ஆதி முத்திரை செய்யலாமா? இந்த பிரசவ காலம் அப்படின்றது நீங்கள் எதை குறிப்பிடுகிறீர்கள் அப்படின்னு தெரியல. டெலிவரி ஆகிட்டு இருக்கும்போது அந்த நேரத்தை கேட்குறீங்களா, அல்லது அந்த பத்து மாதத்தில் பயன்படுத்தலாமான்னு கேட்குறீங்களா தெரியல. பொதுவாக வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தை ஆதி முத்திரை செய்து கொண்டிருக்கும். நீங்கள் வந்து செய்ய வேண்டிய முத்திரை வந்து பிராண முத்திரை, புரியுதா? அதுக்கு அடுத்தது கோபுர முத்திரை. இந்த ரெண்டு முத்திரையும் தாராளமாக செய்யலாம். இப்போ பிரசவ தேதி குறிப்பிட்ட பின்பு அந்த பிரசவ நாட்களுக்கு பத்து நாட்களுக்கு முன்னாடி அபான வாயு சேர்த்து பண்ணலாம். அதுக்கு முன்னாடி அபான வாயு பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். அபான முத்திரையோ எதுவும் பண்ணக்கூடாது. இரண்டு முத்திரைகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். வேறு முத்திரைகளை செய்வதானால் உங்களுடைய உடல் வாகு, உங்களுடைய சூழ்நிலை, நீங்கள் என்னென்ன மருந்துகள் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க. இப்போ இப்போ கர்ப்ப காலத்தில் வந்து நிறைய மருந்துகள் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அந்த மாதிரி ந என்னென்ன மருந்துகள் எடுக்கிறீங்க அதெல்லாம் பொறுத்து தான் முத்திரைகள் என்னென்ன செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். பொதுவான முத்திரைகளாக பிராண முத்திரையும் கோபுர முத்திரையும் செய்யலாம். புரிஞ்சதா? மீதி முத்திரைகள் எல்லாமே உங்களுடைய தனிப்பட்ட நாடி பார்த்து ஆலோசனை செய்த பின்பு செய்வது நல்லது. ஓகே. வணக்கம் ஐயா. பெண், வயது அறுபத்தி மூன்று, ப்ரெஷர், கொலஸ்ட்ரால், சுகர் இருக்கிறது, ஆர்ஏவும் இருக்கிறது. ஆங்கில மருத்துவம் எடுக்கிறேன். சில நாட்களாக கால் நகம் எல்லாமே தடிப்பாக இருக்கிறது. என்ன காரணம் ஐயா? சூடான தண்ணீரில் உப்பு போட்டு அது இரவில் மற்றும் காலையில் காலை ஊற வைக்கலாமா? அல்லது இது கால்சியம் குறைபாடு என்பதாலா? கல்லீரலுக்கும் சிறுநீரகத்துக்கும் ஏதும் குடிநீர் இருந்தால் சொல்லுங்கள். சரி, வயது வந்து உங்களுக்கு அறுபத்தி மூன்று. இந்த RA வந்து இப்போ தான் வந்திருக்கா, இல்லை முதலேருந்தே இருக்கா? எவ்வளவு நாளாக இருக்குது? அதுக்கு ஏதாவது மருந்து எடுத்துகிட்டு இருக்கிறீங்களா தெரியல. சரி, இப்போ வந்து அறுபத்தி மூன்று வயது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் உணவில் வந்து கொஞ்சம் முறையான எளிமையான உணவுகளை பின்பற்ற வேண்டியது மிகவும் அவசியமாகிறது. இது முதல் குறிப்பு. இரண்டாவது, காலையிலையும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடியும் அருணா ஆலம் பல்பொடியில் பல்லு விளக்கிட்டு தூங்கணும். இது இரண்டாவது. மூன்றாவது வந்து காலையில் எந்திரிச்சு ஏதாவது ஒரு சுவாச பயிற்சி செய்யணும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடியும் ஒரு சுவாச பயிற்சி பண்ணணும். இந்த சரயோகம் அப்படின்ற முறை மூலமாக சரயோகம் அப்படின்ற முறை மூலமாக நம்ம வந்து தீராத நோய்களை எல்லாம் தீர்வதற்கு உதவி செய்ய முடியும். நம்ம உடம்புக்கு மூலிகைகளை எடுத்துக்கொள்ளலாம், முத்திரைகளை எடுத்துக்கொள்ளலாம். அதே சமயத்தில் இந்த நோய்கள் நம்மை விட்டு அகலுவதற்கும் திரும்பவும் நமக்கு வராமல் இருப்பதற்கும் சில சரயோக முறைகளை, அதாவது மூச்சு பயிற்சிகளை செய்வது மிகவும் அவசியமாகிறது. அது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில்தான் நாடி பார்த்து தான் சொல்ல முடியும். ஓகேவா? சரி. இல்லை பொதுவாக நீங்கள் பயன்படுத்தி பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா, இந்த மாதிரி நமக்கு ரத்தத்தில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது, ரத்தத்தை சுத்தம் செய்ய வேண்டும் அப்படின்னா லிவர் டீடாக்ஸ் பண்டில் அப்படின்னு சொல்லி நம்ம அருண் ஆரோக்கியமே ஸ்டோரில் இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு இரண்டு மாதம் அளவுக்கு நீங்கள் அதை பயன்படுத்தி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்னி health பண்டில்னு சொல்லியிருக்கோம், அதை அதுக்கு அடுத்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி இரண்டு வழிமுறைகளையும் பின்பற்றுங்கள். கல்லீரலையும் சிறுநீரகத்தையும் நாம் உற்சாகப்படுத்துவதின் மூலம் நம்மளுடைய உடம்புல வந்து பலவித நோய்கள் தீர்வதற்கு வழிவகை செய்யும். இரவு தூங்குறது வந்து ஒரு அதிகபட்சமாக பத்து மணிக்கெல்லாம் தூங்கிடணும். நாம் வந்து எட்டு மணி நேரம் தூங்குகிறோம் அப்படின்ற கணக்கு வச்சு இரவு பன்னெண்டு மணிக்கு தூங்கி காலையில் லேட்டாக எந்திரிக்கக்கூடாது. இந்த மாதிரி உங்களுக்கு உடம்புல வந்து பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்னா அதை உடம்பே சரி செய்து கொள்வதற்கான வழிமுறைகளை கையாளுவது மிக மிக அவசியம். என்னதான் மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் உடம்பு தன்னைத்தானே சரி செய்து கொள்ளக்கூடிய வழிமுறைகளுக்கு இடைஞ்சல் பண்ணாமல் இருக்க வேண்டும். அப்போ என்ன இடைஞ்சல் நம்ம முக்கியமாக பண்ணுவோம் அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கிறது. இரவு வந்து நீங்கள் எவ்வளவு லேட்டாக தூங்கினாலும் காலையில் அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சிடணும். இது ஒரு முக்கியமான குறிப்பு. இரண்டாவது, இப்படி அஞ்சரை மணிக்கு எந்திரிக்கும் போது அடுத்த நாள்ல இருந்து சரியான நேரத்துக்கு தூங்குவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். ம் சரி. இப்போ காலையில் எழுந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வைகரையில் துயிலெழு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? எனவே எவ்வளவு முக்கியம் இரவு நேரத்துக்கு தூங்குவதோ அதே போல் காலையில் எழுந்திருப்பதும் ரொம்ப முக்கியம் நோய் தீர்க்கும் வழிமுறைகளில். ஏன்னா நம்மளுடைய நுரையீரல் வந்து காலையில் ஐந்து மணியிலிருந்து ஏழு மணி வரை தன்னைத்தானே சுத்தம் செய்து கொள்ளக்கூடிய நேரமாக இருக்கிறது. அப்போ நம்ம ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டோம்னா பூமியிலிருந்து கிடைமட்டமாக இருந்து எழுந்து நிற்கக்கூடிய நிலையில் அந்த புவியீர்ப்பு விஷயம் காரணமாக நம்மளுடைய நுரையீரலில் சில மாற்றங்கள் நடக்கும். அந்த மாற்றங்கள் நடப்பதற்கு நாம் அனுமதிக்க வேண்டும். அப்போ தான் நம்மளுக்கு மூளை சுறுசுறுப்பாக இருக்கும், நினைவாற்றல் நன்றாக இருக்கும். அப்புறம் நமக்கு பலவிதமான உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். <clears throat> புரிஞ்சதா? சரி, இதெல்லாம் பயன்படுத்தி பாருங்கள். இப்போ நம்ம வந்து இந்த BP, சுகரு, அப்புறம் இந்த ஆர்ஏக்கெல்லாம் பொதுவான முத்திரைகள் என்ன செய்யலாம் அப்படின்னா, முதல்ல வந்து ரத்த அழுத்த சமான முத்திரை, அதுக்கு அடுத்தது முடிச்சு முத்திரை. சரியா? இந்த முடிச்சு முத்திரை வலது கை இடது கை அப்படி வச்சு இந்த மாதிரி செய்யணும். அதுக்கு அடுத்தது வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஆதார முதிரை. இந்த மூன்றையும் செய்து கொள்ளுங்கள். இப்போ நான் சொன்ன வழிமுறைகளை பின்பற்றி கொள்ளுங்கள். நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கை முறை மாற்றத்தினால பல நோய்கள் நம்மளை விட்டு அகலுவதை நாம் கண்கூடாக காண முடியும். வணக்கம் ஐயா. பெண் RA என்னும் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் நோய் சரியாக முதிரை கூறி உதவவும். இப்போ தான் சொல்லியிருக்கிறேன். வெறும் RA மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அருணா ஆரோக்கிய மையம் ஸ்டோரில் வந்து போன் ஜாயின் health ன்னு சொல்லி ஒரு பண்டில் போட்டிருக்கோம். சரியா? ரொம்ப சிம்பிள். நீங்கள் இப்போ உங்களுடைய நோய்களை தீர்த்து கொள்வதற்கு வழி தேடுவது மிகவும் எளிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. எப்படி வந்து விரல்களே மருத்துவர் முத்திரைகள் புக்கில் கீ டு கியூர் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நோய்க்கும் மூன்று மூன்று முத்திரைகளை தேர்வு செய்து கொடுத்துருக்கிறோமோ, அதை போலவே இப்போ இருக்கக்கூடிய பல ஆயிரம் மூலிகைகளில் நம்மளுடைய பிரச்சனைக்கு என்னென்ன மூலிகைகளை எப்பப்போ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு வடிவமைப்பு கொடுத்துருக்குறோம். அதனுடைய அடிப்படையில் தான் அந்த பண்டில்ஸ் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒரு ஆன்லைன் கன்சல்டேஷன் இல்லாமல், நீங்கள் என்னை வந்து நேரில் பார்க்காம நீங்களாகவே உங்களுடைய நோய்களை சரி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்குது. இது நிறைய பேருக்கு பலனளிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தான் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அருண் ஆரோக்கியமய ஸ்டோரில் போய் தேடுங்க. சரியா? உங்களுடைய பிரச்சனைக்கு அதில் தீர்வு இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா அதை முதல்ல அதை பயன்படுத்துங்க. அதுலேயே நல்லா இருந்துச்சுன்னா மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம். சரியா? அதுக்கு மேலே உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் நம்ம பார்க்கலாம். ம் சரி, இப்போ நீங்கள் பயன்படுத்த வேண்டியது வந்து போன் ஜாயின் health அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கக்கூடிய அந்த பண்டிலை பயன்படுத்துங்கள். சரி ஐயா வணக்கம். பெண் நிணநீர் வடிகால் லிம்ஃபாட்டிக் ட்ரைனேஜஸ் சரியாக முதிரை கூறி உதவும். இது வந்து ஒரு கழிவு நீக்க மண்டலத்தினுடைய முழுமையான செயல்பாடுகள். கழிவு நீக்க மண்டலம் நம்ம உடம்புல வந்து முறையாக செயல்படுவதற்கான நிறைய விஷயங்களை நம்ம கடைபிடிக்க வேண்டும். முக்கியமாக உணவில் கலப்படம் இல்லாமல் இருக்க வேண்டும். நம்மளுடைய லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் சரியாக வேலை செய்யணும்னா உணவில் கலப்படம் இல்லாமல் இருக்க வேண்டும். உணவு அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் பார்த்து இன்னைக்கு சரி செய்து கொள்வதற்கு அப்படின்றது இயலாத காரியம். அதனால் முக்கியமாக எண்ணெய் வகைகள், இனிப்பு வகைகள், உப்பு வகைகள், அப்புறம் வந்து இந்த மசாலா பொடிகள் இருக்கு இல்லையா, அந்த வகைகள், இந்த நான்கு பொருள்களையும் நம்ம கலப்படம் இல்லாமல் தேர்வு செய்து வைத்து கொண்டால் பெரும்பாலும் நம்ம உடம்புல கழிவு நீக்க மண்டலத்தில் பிரச்சனைகள் வராது.
புரிஞ்சதை? நல்லா கவனிச்சிட்டிங்களா? எண்ணெய் வகைகள், இனிப்பு வகைகள், அதாவது இப்போ சர்க்கரைகள்லாம் இருக்கு இல்லையா, எண்ணெய் வகைகள், இனிப்பு வகைகள், உப்பு வகைகள், மசாலா பொடி வகைகள், இந்த நான்கு விஷயங்களிலும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு கவனமாக இருந்தால் இந்த லிம்ஃபாட்டிக் நோட்ஸ் சிஸ்டம் பிரச்சனை வராது. சரியா? சரி, இப்போ நம்ம முத்திரைகள் என்ன செய்யலாம்? அபான முத்திரை, ஓகே, இது முக்கியமான முத்திரை, கழிவு நீக்க மண்டலத்துக்கு முக்கியமான முத்திரை. இரண்டாவது விடுதலை முத்திரை, புரிஞ்சதா? மூன்றாவது கைலாச முத்திரை. இந்த மாதிரி கைலாச முத்திரை. இந்த மூன்று முத்திரைகளையும் செய்து வாருங்கள். வணக்கம் ஐயா, பெண், வயது இருபத்தி ஆறு, மலம் நான்கு முறை கழிகிறது, என்ன செய்வது? இந்த நான்கு முறை அப்படின்றது எப்பன்றது கவனிக்கணும். சாப்பிட்ட உடனே மலம் வருது அப்படின்னா அது வந்து சரி செய்ய வேண்டிய ஒரு பிரச்சனை. அல்லது காலையில் எந்திரிச்சோன்னே இருக்குது, அப்புறம் மாலையில் இருக்குது, இடையில வந்து அப்பப்போ போகுது அப்படின்னா அதுவும் கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். காலை மாலை இருவேளை மலம் போகிறது இயல்பு. இப்போ இந்த மாதிரி அடிக்கடி மலம் போகுது அப்படின்னா உங்களுக்கு குடலில் வந்து ஒருவித ஒவ்வாமை ஏற்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதற்கு வந்து நாம் ஃபைபர் நம்ம உணவில் சேர்த்துக்கணும். இந்த ஃபைபர் தேடி தேடி சேர்க்கறதுக்கு சிரமமாக இருக்கக்கூடிய நிலையில் இசப்பக்கோல் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான மூலிகை இருக்குது. இது ஒரு உமி மாதிரி இருக்கும். அந்த இசப்பக்கோலை வாங்கி நீங்கள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஒரு நூறு எம்எல் தண்ணியில் கலந்தீங்கன்னா ஜெல்லி மாதிரி ஆகும். சும்மா கொஞ்சம் கொல கொலன்னு ஆகும். அதை வந்து நல்லா ஆற்றிட்டு சாப்பிடுவதற்கு முன்பு அதை குடிக்க வேண்டும். ஒரு இருபது நிமிடம் முன்பு அதை குடிக்கணும். எப்போல்லாம் சாப்பிட்றீங்களோ அப்போல்லாம் அதுக்கு முன்னாடி நீங்கள் அதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய இந்த மலம் குடலில் ஏற்படக்கூடிய ஒருவித ஒவ்வாமை வந்து எளிமையாக சரி செய்து கொள்ள முடியும். இரிட்டபிள் பவல் சிண்ட்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐபிஎஸ்க்கும் இது ஒரு அற்புதமான தீர்வாக இருக்கும். புரியுதா? சரி. வணக்கம் ஐயா, ஆண், வயது எழுபத்தி ரெண்டு, குடல் இறக்கம் சரியாக நடைப்பயிற்சி நன்மை செய்யுமா ஐயா? இல்லை. குடல் இறக்கத்திற்கும் நடைப்பயிற்சிக்கும் தொடர்பு ஏற்படுத்தாதீர்கள். நடைப்பயிற்சி என்பது பொதுவான ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு குறிப்பு. நடந்தால்தான் நாம் மனிதன் அப்படின்ற கணக்கில் வரும். நடைப்பயிற்சி அப்படின்னு சொல்கிறதே நம்ம வந்து அது ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நடை அப்படின்றது இயல்பு. பயிற்சி என்பது வந்து நம்மளுடைய உள்ளுறுப்புகளுக்கெல்லாம் முறையான சுவாசம் சம்பந்தப்பட்டு சதை, நரம்பு, எலும்பு எல்லாம் சம்பந்தப்பட்டு ஒரு பொசிஷன், குறிப்பிட்ட நிலையில் குறிப்பிட்ட கால அளவு பயிற்சி செய்வது தான் பயிற்சியாக சொல்ல முடியும். நடை என்பது இயல்பு. கண்டிப்பாக நாம் நடந்தால் ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படின்றது அடிப்படையான ஒரு விஷயம். எனவே இந்த அடிப்படையான விஷயத்தை வந்து குடல் இறக்கத்திற்கு இது சரியாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆகாது. குடல் இறக்கத்துக்கு முறையான வைத்தியம் செய்ய வேண்டும். அதுவும் உங்களுக்கு எழுபத்தி இரண்டு வயது அப்படின்னும்போது இந்த எழுபத்தி ரெண்டு வயதில் குடல் இறக்கம் இருந்துச்சுன்னா இருமல் இல்லாமல் பார்த்துக்கணும். தும்மல் அதிகமாக பெரும் சத்தத்தோடு தும்மல், வயிறை வந்து ரொம்ப குலுங்க வைக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடாது, அதிக எடை தூக்கக்கூடாது, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இன்றைக்கு வந்து நவீன மருத்துவத்தில் குடல் இறக்கத்துக்கு எளிமையான சிகிச்சை முறைகள் நிறைய செய்கிறாங்க. முடிந்தால் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்படி இல்லை இயற்கை வழிமுறைகள் தான் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சில மூலிகைகள், முத்திரைகள், முறையான உடற்பயிற்சி அவசியம். இதுக்கு வந்து நம்ம நேர்லேயோ அல்லது ஆன்லைன்லேயோ சந்திக்கிறது முறையான வைத்தியமாக இருக்கும். புரிஞ்சுதா? சரி ஐயா, இரண்டு வருடங்களாக வாகரி பயிற்சி செய்து வருகிறேன். சீத்தலி சித்காரி செய்யும் பொழுது வஜ்ராசனம் அல்லது சுகாசனத்தில் அமர்ந்து மூச்சு பயிற்சி செய்ய சொல்லியிருந்தீர்கள். ஒரு சிறிய சந்தேகம், பத்மாசனத்தில் அமர்ந்து மூச்சு பயிற்சி செய்யலாமா? அமர்ந்த நிலையில் தாராளமாக நீங்கள் செய்யலாம். பத்மாசனத்தில் உங்களால் உட்கார முடிகிறது, கால்களில் எந்த இறுக்கமும் இல்லாமல் உங்களால் தாமரை போன்று உட்கார முடிகிறதுன்னு தாராளமாக செய்யுங்க. நீங்கள் உட்காரும் போதே முழங்கால் வலி, மூட்டு வலி, அப்படியே காலை இறுக்கி பிடிச்சிட்டு அந்த உங்களுடைய தொடைப்பகுதிகள்லாம் தரையில் அழுந்தாமல், பிட்ட பகுதி தரையில் அழுந்தாமல் ஒரு மாதிரி அசௌரியமான நிலையில் இருக்கிறீங்கன்னா உங்களுடைய முதுகெலும்பு நேராக இருக்க வாய்ப்பில்லை. நோக்கம் வந்து மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய முதுகெலும்பு நேராக இருக்க வேண்டும். அது நீங்கள் நாற்காலியில் உட்காந்து செய்யலாம், தரையில் உட்காந்து செய்யலாம், எந்தவித ஆசனத்திலையும் தாராளமாக உட்கார்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஆசனத்தில் தாராளமாக செய்யலாம். புரிஞ்சதா? அப்படி செய்யும்போது உங்களுக்கு அந்த நீங்கள் இப்போ நாக்கை நீட்டினீங்கன்னா அது மாதிரி நீட்டும்போது இங்கேருந்து இழுக்கும்போது முதுகெலும்பு நேராக இருக்க வேண்டியது அவசியம். புரிஞ்சுதா? அப்படி கூன் போட்டுக்கிட்டோ அல்லது திரும்பிட்டோ அந்த மாதிரியெல்லாம் மூச்சு பயிற்சி செய்யக்கூடாது. புரிஞ்சுதா? சரி, இப்போ வந்து நாம் நிறைய குறிப்புகள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனாலும் வந்து நாம் இதை எப்படி பயன்படுத்துறது, என்னென்ன மாதிரி செய்கிறது அப்படின்றதெல்லாம் குழப்பத்திலேயே நிறைய கேள்விகள் நீங்கள் கேட்டுட்ருக்கிறீங்க. சில அடிப்படை விஷயங்கள் நான் சொல்கிறது ஏதோ நிறைய உங்களுக்கு சொல்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை. ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் அன்றாட வாழ்க்கையாக இருந்த விஷயங்களை இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு இதை குறிப்புகளாக சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு நாம் மாறிட்டோம். அதனால நிறைய விஷயங்கள் நான் சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுது. அப்படி அல்ல. ஒரு மனிதன் அப்படின்னா எதெல்லாம் நமக்கு எளிமையாக பலன் தரக்கூடிய விஷயங்களாக இருந்ததோ அதையெல்லாம் நாம் வாழ்க்கை முறையாக முன்னொரு காலத்தில் வைத்திருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக விஞ்ஞான வளர்ச்சி, நாகரிக வளர்ச்சி, அப்புறம் வந்து நம்மளுடைய வாகன பெருக்கம், இந்த மாதிரி வேலை பளு, இதெல்லாம் சேர்ந்து சேர்ந்து நம்மளால் வந்து அந்த வாழ்க்கை முறையிலிருந்து மாறிட்டோம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, முதல்லலாம் வந்து ஒரு மாதத்திற்கு ஒரு முறை இட்லி, தோசை இந்த மாதிரிலாம் சாப்பிடுவோம். அது பலகாரம் அப்படின்னு சொன்ன காலம் கூட இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எங்கள் தாத்தா பாட்டி வீட்டுக்கு நான் கிராமத்துக்கு போகும்போது தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி எல்லோரும் சேரும்போது தான் இட்லி தோசையெல்லாம் போடுவாங்க. இன்றைக்கு இட்லி தோசை வந்து வீட்டில் ஃப்ரிட்ஜு வந்துருச்சு. மாவு ஒரு நாளைக்கு ஆட்டினா ஒரு வாரத்துக்கு வச்சுக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து இட்லி தோசை தினம்தோறும் சாப்பிடக்கூடிய வாய்ப்பு நமக்கு உருவாக்கப்படுகிறது. இது நம்மளுடைய உடல் இயங்கும் தன்மைக்கு கொஞ்சம் புதிதான விஷயம். ஒருவேளை இன்னும் ஒரு இருநூறு முந்நூறு வருடங்கள் போன பின்பு நம்மளுடைய உடம்பு பழகிருமோ என்னமோ தெரியல. இன்றைக்கு இந்த மாதிரியான உணவு மாற்றங்கள் நம்ம வீட்டிலேயே உடனே ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னா கடையில் போய் சாப்பிட்றது தான் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இன்றைக்கி எல்லோரும் நம்ம வீட்டில் சாப்பிட்றதே ஃபாஸ்ட் ஃபுட்டு தான். ஏன்னா ஒரு குக்கரில் அரிசி வச்சு சமைச்சு சாப்பிட்றதே வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு தான். குக்கரில் சமைச்சாலே அது ஃபாஸ்ட் ஃபுட்டு கணக்கில் தான் வரும். எதெல்லாம் வேகமாக வேக வைத்து வேக வேகமாக நம்ம வந்து சமையல் செய்து சாப்பிடுகிறோமோ அது எல்லாமே நம்மளுக்கு ஃபாஸ்ட் ஃபுட் கணக்கில் தான் வரும். நம்மளுடைய இந்த உடல் அமைப்பு இன்னும் அதற்கு பழகாததுனால்தான் அதற்கு நோய்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. அடிப்படையில் சமையலறை வந்து எவ்வளவு முக்கியம் ஒவ்வொரு வீட்டிலேயும், உணவு வந்து எவ்வளவு கவனமாக மெதுவாக சமைக்க வேண்டும். எப்போ எப்போல்லாம் ஸ்லோ குக்கிங் பண்ணுங்க. இன்றைக்கி வெளிநாடுகளிலெல்லாம் ஸ்லோ குக்கிங் அப்படின்ற ஒரு தன்மை வந்துருச்சு. அதே போல் என்னுடைய தனிப்பட்ட அறிவுரை என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு இன்றைய காலகட்டத்தில் பச்சை காய்கறிகளை அப்படியே சாப்பிடாதீங்க. ஏன்னா நிறைய மருந்தடிச்சு வருது. அதுவே வந்து உங்களுக்கு நோய்களை உருவாக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. எனவே எதாக இருந்தாலும் வேக வச்சு சாப்பிடுங்க. அது வந்து மெதுவாக வேக வைக்கக்கூடிய வகையில் உங்களுடைய பாத்திரங்கள் மற்றும் உங்களுடைய அடுப்பு இதெல்லாமே நீங்கள் வரைமுறைப்படுத்த வேண்டும். அப்படி செஞ்சீங்கன்னா நோய் எதிர்ப்பாற்றல் நம்ம உடம்புக்கு அதிகமாக இருக்கும். அப்போது நோய் வராமல் இருக்காது. நோய் வந்துச்சுன்னா எளிமையாக நம்ம உடம்பே நம்மளை சரி பண்ணிடும். அதற்கு நம்ம வாய்ப்பே கொடுக்காம இந்த உடம்பை வந்து நம்ம மிகவும் சோர்வாக்கி விடுவதனால் நமக்கு பல நோய்கள் பெருகி இது என்ன மருந்து சாப்பிடலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்ற குழப்பமே அதிகமாயிரும். இன்னொன்று வந்து ஒரு நோய் வந்துருச்சுன்னா மனம் என்ன பண்ணுன்னா திரும்ப திரும்ப அதை பற்றி யோசித்து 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 நம்மளை அந்த நோயை பெருக்கி ஒரு மனநிலையை மாற்றி அமைக்கக்கூடிய பிரச்சனைக்கு வந்துடும். எனவே இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா உணவில் நம்ம கவனம் செலுத்தணும். எது வேணுமானாலும் சாப்பிடுங்க, நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை தாராளமாக சாப்பிடுங்க. ஆனால் அந்த <clears throat> முறையாக வேக வைத்து அந்த அழுத்தம் இல்லாமல் இயற்கையாக கொதிக்க வைத்து வேக வைத்து அந்த மாதிரி முடிஞ்சால் சாப்பிடுங்க. நோய் வர்ற வரைக்கும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எப்படி வேணாலும் இயல்பாக உங்கள் வீட்டில் எல்லோரும் எப்படி செய்கிறாங்களோ அப்படி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்த பின்னாடி நீங்கள் அவர்களிடமிருந்து உங்களுடைய உணவு தயாரிப்பு முறையை பிரித்து உங்களுக்கென்று தனியாக செய்து அதுக்கப்புறம் இப்போ நம்ம சொல்லக்கூடிய வழிமுறைகள் எல்லாம் வாழ்வியல் மாற்றங்கள், காலையிலையும் இரவுலையும் ஆலம்பர் பொடியில் பல் விளக்குறது, அப்புறம் வந்து தினம்தோறும் ஒரு ஒரு மணி நேரமாவது செருப்பில்லாத கால்களோடு நீங்கள் தரையில் மண் தரையில் நடக்க வேண்டியது, புல் தரையில் நடக்க வேண்டியது. அப்புறம் தூங்குறது வந்து இரவு பத்து மணிக்கு தூங்கி காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடுறது. அப்புறம் வந்து இருட்டான அறையில் தூங்குவது, லைட்டு போட்டு வச்சுட்டு தூங்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லாமல் நீங்கள் தூங்கும் அறை இருட்டாக காற்றோட்டமான அறையாக இருக்க வேண்டும். இன்றைக்கி எல்லாம் வெயில் அடிக்குது, ஏர் கூலர் ஏர் கா இது ஏசியெல்லாம் போட்டுட்டு தூங்குறனாலும் ஒரு பக்கம் ஜன்னல் திறந்து வைங்க, அதில் வலை அடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நாம் எதெல்லாம் நம்ம வந்து நல்லதுன்னு நினச்சி இப்போ பண்ணி வச்சுருக்கிறோமோ அதிலிருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு விலக்கு அளிக்க வேண்டியது அவசியமாகிறது நோய் தீர்க்கும் முறைகளுக்கு. புரிஞ்சுட்டிங்களா? இப்போ நோயே இல்லை, நான் இதெல்லாம் பின்பற்றலாமா அப்படின்னு அடுத்து ஒரு கேள்வி ஏதாவது கேட்டிங்கன்னா தாராளமாக பின்பற்றலாம். இது வருமுன் காக்கும் உபாயமாக நம்ம பயன்படுத்திக்கலாம். புரிஞ்சுதா? சரி. அப்புறம் வாரத்துக்கு ஒரு முறையாவது எண்ணெய் தேய்த்து குளியுங்கள். வைத்தியனுக்கு கொடுப்பதை வாணிபனுக்கு கொடுப்பது அறிவாளிகளின் புத் ஒரு தன்மைன்னு சொல்லுவாங்க. எனவே ஒரு பிரச்சனை வந்த பின்னாடி நாம் போய் நோய்க்கான தீர்வுகளை தேடி போகிறதுக்கு முன்னாடி வருமுன் காக்கும் வாழ்க்கை முறை தான் நம்மளுடைய தமிழர்களினுடைய வாழ்க்கை முறை. அதனால தான் நிறைய ஆரோக்கிய குறிப்புகள் வந்து உணவிலும் சரி, உடையிலும் சரி, நம்மளுடைய கலாச்சாரத்திலும் விழா காலங்களிலும் நிறைய விஷயங்களை ஆரோக்கியம் சார்ந்ததாகவே வைத்திருப்பார்கள். புரிஞ்சுதா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, வெயில் காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஏப்ரல் பதினாலு தமிழ் வருட பிறப்பு அன்றைக்கி என்ன பண்ணுவாங்க? வேப்பம்பூவும் வாழைப்பூவும் அப்புறம் வாழைப்பழம், வேப்பம்பூ, வாழைப்பழம், சர்க்கரை, இது மூன்றையும் நாட்டு சர்க்கரை, இது மூன்றையும் கலந்து ஒரு உருண்டை சாப்பிட்டாங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி. இப்போ வந்து ஏப்ரலுக்கு அப்புறம் மே ஜூன்ல எத்தனை பேர் காய்ச்சல், சளி, இருமல், தும்மல் அவதிப்படுறாங்க. இந்த நோய் வராமல் இருக்கணும்னா ஏப்ரல் மாதம் புத்தாண்டு பிறக்குது இல்லையா, ஏப்ரல் பதினாலுலேருந்து அக்னி நட்சத்திரம், அந்த காலகட்டங்களில் இந்த பிரசாதத்தை நம்ம ஒரு ஐந்து நாட்களுக்கு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம்னா அடுத்து ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதே போல் அடுத்தது வந்து வெயில் அதிகமாக அடிக்கக்கூடிய காலகட்டங்களில் சிறுநீர் தொற்றுகள் ஏற்படாமல் இருப்பதற்கு பானக்காரம் அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான குடிநீரை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த பானக்காரத்தை குடிச்சிட்டு வந்தோம்னா சிறுநீர் சுருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இல்லாமல் இருக்கும். இப்படி எல்லாமே வந்து ஆரோக்கிய குறிப்புகள் உணவுல இருக்கட்டும், பண்டிகைகளில் இருக்கட்டும், நம்மளுடைய வீடுகளில் கொடுக்கக்கூடிய வரவேற்பு விஷயங்களாக இருக்கட்டும், நாம் உடுத்துகிற உடை, பருத்தியினாலான உடை, இந்த மாதிரி பல விஷயங்களில் நாம் மிகவும் முன்னோக்கி இருந்திருக்கிறோம். இப்போது நவீனமயம் என்ற மாயையில் நாம் பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொண்டாலே நாம் நலமாக இருப்பதற்கான முதல் படியை எடுத்து வைத்திருக்கிறோம் என்ற அர்த்தம். சரியா? எல்லாரும் ஒரு படி முன்னோக்கி நகர்வோம், நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வோம். நலமாக இருப்பது நமது பிறப்புரிமை என்பதை நினைவில் கொள்வோம். ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக இருப்பது அவசியம் என்ற ஒரு விஷயத்தை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.